வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தாழம்பு குழம்பு எப்படி வைக்கணும்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து திருவாதிரை வந்து விரதத்துக்கு தாழம்பு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு, களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் திருவாதிரை அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து தேவையான பொருள் எடுத்துருக்கேன். நான் வந்து காய் எண்ணு காய்கறி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 15 காய் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது பரங்கிக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, அவரைக்காய், வெண்டைக்காய், இப்படி ஒரு 15 காய் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கோம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து ஒரு தோல் மட்டும் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து குழம்புக்கு வைக்கிறது பார்ப்போம். இந்த காயை வந்து எல்லாம் ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிப்போம். காயெல்லாம் ஒன்றா சேர்த்துப்போம். இப்போ தக்காளி, பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் 20 சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்துருக்கோம், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்துப்போம். சேர்ந்து வேகும்போது நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, புளி தண்ணி வந்து நீக்க கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ புளி தண்ணியை சேர்த்துப்போம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துப்போம். இப்போ காய்க்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா இப்போ வேக வச்சுப்போம். இப்போ மஞ்சப்பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் துவரம் பருப்பு வேக வச்சுருக்கோம், அதுலேயே மஞ்சப்பொடி ஏற்கனவே சேர்த்துருக்கோம். அதனால கொஞ்சம் இதில் சேர்த்துப்போம் குழம்புக்கும். இப்போ வந்து காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ வந்து குழம்புக்கு வந்து வறுத்துக்கிறது எப்படின்னு பார்ப்போம். வறுத்துக்கிற சாமான் எப்படின்னு. இப்போ கொஞ்சம் வந்து ஒரு 2 ட்ராப் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துப்போம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம். இதோட 4 வரமிளகா சேர்த்துப்போம். வரமிளகா, தனியா வந்து 1.5 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கோம், அதையும் இதை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துப்போம். நல்லா தனியா வந்து வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சுங்க மிளகா, தனியா, வெந்தயம்லாம். இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த சூட்லேயே தேங்காய் சும்மா லைட்டாக ஒரு பேரட்டு பிரச்சனா போதும். தேங்காவும் இந்த மிளகாலாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிட்டு வந்துப்போம். தாழம்பு குழம்பு காய் வெந்துட்டு இருக்கு. வெந்ததுக்கப்புறம் வறுத்த ஜாமானை அரைச்சதை ஊற்றிடலாம் தேங்காவை. இப்போ வந்து களிக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா அரிசி வந்து பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நான் களி வந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், நம்ம சேனலில் போய் பாருங்கள். இப்போ வந்து நான் அதில் வந்து கடலைப்பருப்பு சேர்க்காம போட்டிருப்பேன். இதில் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன்.
ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நல்லா செவக்க வறுத்து எடுத்திருக்கோம். பாசி பருப்பும் அதே மாதிரி 2 டீஸ்பூன் பாசி பருப்பும் செவக்க வறுத்துருக்கோம். கடலைப்பருப்பு 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். 2 டீஸ்பூன் பாசி பருப்பு, 1.5 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். இந்த டம்ளரில் நான் 2 டம்ளர் வந்து வெல்லம் வச்சுருக்கோம். 2 டம்ளர் வெல்லம் வச்சு பாகு எடுக்க தேவையில்லை. வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். கரையை வச்சு கொதிக்க வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, நான் இதில் வந்து 2 டம்ளர் வெல்லம் எடுத்து கரையை விட்டு வடிகட்டி கொதிக்க வச்சுருக்கோம். இதில் வந்து 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோங்க. இந்த டம்ளரில் வந்து 6 டம்ளர் தண்ணி எடுத்து வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி இதில் சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துப்போம். களிக்கு கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்தா அப்படி கொதிச்சு வரட்டும். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி ஸ்வீட் செஞ்சால் கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும்னு சொல்கிற மாதிரி தான். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம், ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துட்டு இப்போ இதோட வந்து 1/2 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துப்போம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். நம்ம அதுலேயும் இந்த அரிசியை வந்து மிக்சி ஜாரில் மாற்றி ரவை பதத்துக்கு ஓட்டிட்டு வந்துப்போம். இங்கே பாருங்கள், நல்லா ரவை பதத்துக்கு ஓட்டியாச்சுங்க. நல்லா நர நரப்பாக ஓட்டியாச்சு. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. நம்ம வெள்ளம் தண்ணி வச்சோம்ல, அது நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த அரைச்சி வச்ச மாவை அப்படியே சேர்த்துப்போம். கைவிடாமல் அப்படியே கிளறிக்கிங்க, கட்டி தட்டாம. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க. நல்லா பாருங்க, இந்த அளவுக்கு கட்டி தட்டாம கிண்டிக்கங்க. நான் வச்ச தண்ணி கரெக்டாக இருக்கு. உங்களுக்கு தண்ணி வைக்க தெரியாட்டி 10 சுடு தண்ணி கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம குழம்பு கரைச்சி வந்தோம்னா தேங்காய், மிளகாய், தனியாலாம் இதை வந்து குழம்புல சேர்த்துருவோம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துப்போம். மிக்ஸி ஜாராலையும் மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். நம்ம அரைச்சி விட்டதெல்லாம் ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து துவரம் பருப்பு வந்து நான் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சு மசிச்சு எடுத்துருக்கோம். துவரம் பருப்புல கொஞ்சம் விளக்கெண்ணையும் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம். இது இதில் சேர்த்துப்போம். சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம தாழம்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். களிக்கு வந்து முந்திரி பருப்பு தாளிச்சு சேர்த்துப்போம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, விருப்பம்னா தாளிச்சுக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. ஒரு 5-6 முந்திரி பருப்பு.
இப்போ முந்திரி பருப்பு தாளிச்சில் சேர்த்தாச்சு. இப்போ மாங்காய் மட்டும் ஒரு 4 துண்டு சேர்த்துப்போம் குழம்புக்கு. மாங்காய் சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் துருவல்னு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துங்க. இன்னும் கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மேலாக்கில் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே கடையிலே வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கூட்டுக்கு குழம்புக்கு தாளிச்சுப்போம். சாரி, கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். பெருங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ குழம்பு சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, நம்ம தாழம்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை சேர்த்து அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ திருவாதிரை அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். 1/2 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருக்கோம். கரெக்டாக இருக்கும். ஈக்குவல் குவான்டிட்டியில் போடுங்க. நான் ரேஷன் அரிசியில் தான் செய்கிறேன். அதனால் வந்து 1/2 கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் கடையில் அரிசி வாங்கினீங்கன்னா அது வந்து அதிகம் வந்து பாகு உறிஞ்சாது, இனிப்பு கரெக்டாக இருக்கும். 400 கிராம் வெல்லம் போட்டாலே போதும். 1/2 கிலோ அரிசினா 400 கிராம் வெல்லம் போட்டாலே போதும். இப்போ வந்து நான் ரேஷன் அரிசி வந்து 3 டம்ளர் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், நான் இந்த டம்ளரில் வந்து 3 டம்ளர் வந்து ரேஷன் அரிசி எடுத்திருக்கோம். இதில் 3 டம்ளர் ரேஷன் அரிசி, நான் 1/2 கிலோ அரிசிக்கு வந்து 1/2 கிலோ வெல்லம் எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்க. நான் இந்த டம்ளரில் வந்து 1 டம்ளர் தண்ணி சேர்த்து வெல்லத்தை உடச்சி போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வெல்லத்தை இதில் வந்து வடிகட்டி மாவோட சேர்த்துப்போம். இப்போ இந்த மாவு கூட வந்து எள்ளு 1 டீஸ்பூன் சேர்த்துப்போம். இந்த மாவு வந்து எப்படி அரைச்சோம்னா, நம்ம சீடா உருண்டைக்கு மாவு அரைச்சி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி பச்சரிசி வந்து நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறணும். ஊற வச்சு தண்ணி நல்லா வடிகட்டிட்டு துணியில் வச்சு நல்லா உலர்த்திக்கணும். உலர்த்திக்கணும்னா கையில் பிடிச்சா அரிசி வந்து உழுணும், கையில் ஒரு 5-6 அரிசி ஒட்டணும். அந்த அளவுக்கு வந்து அரிசியை வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி சளிச்சு எடுத்துக்கணும் மாவு நைஸாக. நான் அந்த மாதிரி தான் மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது கூட வந்து பொட்டுக்கடலை 2 டீஸ்பூன் சேர்த்துப்போம். அடைக்கு மாவு வந்து நம்ம சீடா உருண்டைக்கெலாம் செய்வோம்ல, அதே பதத்துக்கு செய்யுங்க. அதிரசத்துக்கு மாவு அரைப்போம்ல, அதே பதத்துக்கு செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துப்போம். சேர்த்துட்டு தேங்காய் துருவல் வந்து நான் ஒரு மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கோம், அது இதோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு எல்லாம் மாவோட நல்லா கலந்துப்போம். மாவு, பொட்டுக்கடலை, தேங்காய், எள்ளு இதெல்லாம் சேர்த்தோம்ல, இதெல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த வெல்லம் தண்ணியை இதில் சேர்த்துப்போம். வெல்லம் வந்து பாகு வைக்கிறப்ப தான் தேவையில்லைங்க, சும்மா கரைச்சா போதும். வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு மட்டும் கரைஞ்சா போதும். 3 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் தண்ணி வைங்க, வெல்லம் கரையிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பத்தாட்டினா கூட தண்ணி லைட்டாக வெது வெதுப்பாக சூடு பண்ணி கூட சேர்த்துப்போம்.
இப்போ கொஞ்சமாக லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுப்போம். நீங்கள் வந்து மாவுன்னா வறுத்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அடை டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அடை நல்லா கலந்துப்போம். மாவெல்லாம் நல்லா ஒன்றா கலந்தாச்சுங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துப்போம். நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக கலந்துக்குங்க. நம்ம வந்து வெல்லம் கரைச்சோம்ல, அந்த சூட்லேயே மாவு கொஞ்சம் நல்லா வெந்த மாதிரி வந்துடும். அதனால் தோசைக்கல்லை தட்டுறப்ப பார்த்துக்கலாம். நெய் ஊற்றி நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ வந்து தோசைக்கல் வந்து தவா வந்து சூடு பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மாவை இப்படி எடுத்து வச்சு கொஞ்சமாக மாவு உருட்டி நல்லா நைஸாக தட்டிக்கங்க. கொஞ்சம் ரொம்பவும் கெட்டியாக தட்டாதீங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு பொறுமையாக தட்டிக்கலாம். அடை வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ வந்து மேலாகல கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். இப்போ அடையை வந்து பெரட்டி போட்டுப்போம். பெரட்டிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் சமமாக இருக்கும், ஈவனாக. இப்போ இது கூட மேலாலே கொஞ்சம் நெய் சேர்த்துப்போம். இப்போ அடை வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். இப்போ மறுபடியும் அதே மாதிரியே தட்டிப்போம். கொஞ்சமாக தண்ணி அல்லது நெய் ஏதோ ஒன்று தொட்டுட்டு தட்டுங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். நல்லா கொஞ்சம் அப்படியே மெலிசாக தட்டிக்குங்க.
நம்மளோட அடை, திருவாதிரை களி, தாழம்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. தாழம்பு குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.